இனி வருகின்ற நாட்களில் நல்லதை நினைங்க, நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது தனுசு ராசி. இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்கள் யோகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்மளுடைய சேனலை பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ராசி அப்படின்னு சொல்லலாம். நிறைய நண்பர்கள் பட்டாலும் இவங்க பின்னாடி சுற்றிக்கிட்டே இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா இவங்களை சுற்றி எல்லாரும் ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குதுன்னா அது நண்பர்கள் கூட்டமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. உறவுகளோட அதிக நண்பர்கள் இவங்களுக்கு இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இவங்க இருக்கிற இடத்துல கலகலப்புக்கு எந்த ஒரு பஞ்சமுமே இருக்காது. ரொம்ப கலகலப்பாக வைத்திருக்கக்கூடியவங்க, தன்னை சுற்றி இருக்கவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், கலகலப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் தன்னுடைய நண்பர்கிட்ட அதிகமாக பகிர்ந்து கொள்ளக்கூடியவங்க. இவங்கக்கிட்ட ஒளிவு மறைவு அப்படின்லாம் இருக்காது, எல்லாமே வெளிப்படையாக பேசக்கூடியவங்க. சரி, இவங்க வருகின்ற நாட்கள் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இருக்கும். அந்த பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சுப செலவுகள் இந்த டைம் ஏற்படும். குடும்பத்திலேயே ஆகட்டும் அல்லது குடும்ப உறவுகள் மூலமாக ஏதாவது ஒரு சுப செலவுகள் இந்த டைமு ஏற்படும். பிள்ளைகளுக்கு விடுமுறை நாட்கள் வருகின்ற நாட்களில் ஆரம்பிக்க போகுது. அதனால் கொஞ்சம் அலைச்சல் கூடுதலாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா கொஞ்சம் வயதானவங்களாக இருந்தது அப்படின்னா இந்த வெய்ய காலம் ஆரம்பிக்கும் போகுது. வெயிலில் அதிகம் வந்து வெளியில் பயணம் செல்ல வேண்டாம். நிறைய தண்ணீர் குடிக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு சிலருக்குலாம் அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு உடல் சூடு இந்த மாதிரி பிரச்சனை உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. கவனமாக இருங்க. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதலாக கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வர வராது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. தண்ணி கொஞ்சம் காலம் ஆரம்பிக்க போகிறதுனால இந்த தனுசு ராசி அன்பர்கள் ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக தண்ணி நிறைய எடுத்துக்காங்க. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஜோ ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எப்படி இருக்குன்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் புதன் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதே மாதிரி சந்திரனும் தைரிய வீரிய ஸ்தானத்தில் தான் இருக்கிறாரு. சனி பகவானும் அந்த இடத்துல தான் இருக்கிறார். சுகஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் என கிரக நிலையும், அதுவும் சுக்கிரன் வந்து வக்கரகம் அடைந்திருக்கிறார் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு. அதே மாதிரி சுகஸ்தானத்தில் சூரியன், ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு, கலஸ்திரஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது வரார். இனி வருகின்ற நாட்கள் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் யோகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். மற்றவங்க கிட்ட ஒப்படைத்த வேலையை இந்த டைமு நீங்கள் வந்து பொறுப்பெடுத்துக்கிட்டு செய்வீங்க, அதுவும் கரெக்டாக செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்க மத்தியில் பார்த்திங்கன்னா உங்களுடைய மதிப்பு அதிகமாகும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா மனசஞ்சலம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்பப்போ ஏற்படும். இருந்தாலும் இந்த டைம் பார்த்திங்கன்னா அடுத்தவங்களுடைய வேலையை கரெக்டாக செஞ்சோம், ஒரு நல்ல பாராட்டு கூட கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசஞ்சலம் இந்த டைமும் ஏற்படும். மற்றவங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரித்து பேசுறது நல்லது. வீண் பிரச்சனை வராமல் தடுக்கலாம் கொஞ்சம் அனுசரித்து பேசுனீங்க அப்படின்னா. சிறிய விஷயத்துக்கு கூட கொஞ்சம் கோபம் வர மாதிரி இந்த டைமு நீங்கள் நடந்துக்குவீங்க. ஏன்னா கோபம் கொஞ்சம் கூடுதலாகவே இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு வரும். அதனால் இந்த டைமு பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே மற்றவங்க பேசுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்துறது உங்களுக்கு நன்மையை தரும். திடீர்னு ஒரு சில தனுசு ராசி என்பர்களுக்கெல்லாம் திடீர்னு பண வரவு கிடைக்கும். தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க, அவசரப்பட வேண்டாம். ஒரு சிலர்கிட்ட பணம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி கொடுத்துருப்பீங்க, அந்த பணம்லாம் இந்த டைமு வசூலாகக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த டைமு உங்களை விமர்சனம் செய்யலாம். அதனால் யாருக்கிட்டையும் வந்து சக ஊழியர்களை பற்றி விமர்சனம் செய்ய வேண்டாம். அதே மாதிரி மற்றவங்களும் உங்களை பற்றி விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் இந்த டைமு அமைந்துடும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கரெக்டான டைமில் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடைக்காது. சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள், தாமதம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் இருக்கிற குடும்பத்தில் இருக்கிற ம குடும்ப உறுப்பினர்களால் ஏதாவது டென்ஷன் தர மாதிரி ஒரு விஷயம் இந்த டைம் செய்வாங்க. நீங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, அவங்க செய்யாமல் வேறு ஒன்று செஞ்சிட்டு இருப்பாங்க. அது உங்களுக்கு டென்ஷனை தர மாதிரி அமைஞ்சிரும். கணவன் மனைவி இடையே இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி ஒரு முக்கிய முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து நல்ல பலனை தரும். பிள்ளைங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இந்த டைமு அவங்களுடைய போக்கில் விட்டு அதுக்கப்புறம் பிடிக்கிறது நல்லது. இந்த டைமு அவங்கக்கிட்ட இதை செய்ய அதை செய்ய அப்படின்னு அதிகாரமாக எதுவும் சொல்ல வேண்டாம். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செய்ய விட்டு அதுக்கப்புறம் அதில் இருக்கிற பிழைகளை மட்டும் திருத்துங்க. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் வரி நாட்களில் கோபம் கொஞ்சம் கூடுதலாக வரும். இந்த கோபத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அப்படி கண்ட்ரோல் பண்ணிங்கனாவே வருகின்ற நாட்கள் நிறைய நன்மைகள் நடைபெறக்கூடிய நாட்கள் அமையும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மற்ற மாணவர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம்.
அனுசரணையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு திடீர் திடீர்னு பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வந்துடும். அந்த கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிங்கனாவே இந்த வாரம் உங்களுக்கு நன்மை நிறைந்த வாரமாக அமையும். மிகவும் பொறுமையோடும் ரொம்ப கவனமாகவும் இந்த டைம் இருக்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். அதே மாதிரி ரொம்ப பொறுமையாக படிங்க. பாடங்களை படிக்கும்போது கூட நிதானமாக படிச்சிங்க, புரிஞ்சு படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் வருகின்ற நாட்களில் எடுக்க முடியும். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பண வரத்து ஓரளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்கும். உங்களுடைய பேச்சை கேட்டு மற்றவங்க தவறாக பு புரிந்துக்கிட்டு இந்த டைம் செயல்படுவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இந்த டைமும் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்தித்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கோபம் கூடுதலாக வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக இருக்கிறது நல்லது. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த டைம் அமைந்துடும். வேலை காரணமாகவோ அல்லது தொழில் ரீதியாகவோ வெளியில் கொஞ்சம் தங்க வேண்டிய சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும். தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். கடன் பிரச்சனை ஓரளவுக்கு கண்ட்ரோலில் இருக்கும் அப்படின்னா கூட திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். அதற்காக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமைந்துடும். சரக்குகளை அனுப்பும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை எண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அனு அனுப்புறது நல்லது. அதே மாதிரி யாருக்காவது கடன் கொடுக்கறது, வாங்கிறது, நிதி சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு பொருள் மிஸ் ஆகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப பொறுமையாக இருக்கணும். வீண் வாக்குவாதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமை நீங்கள் மற்றவங்க கிட்ட பேசும்போது தடிமனான வார்த்தைகளை அதிகம் பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே சில பேர்லாம் பேசுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் குடும்பத்தில் நல்ல ஒரு இதமான சூழ்நிலை இந்த டைம் இருக்கும். ஆனாலும் மனதில் ஒரு விதமான கவலை இந்த டைம் இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் வேற ஒன்று செய்வாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவி இடையே கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இந்த டைம் ஏற்படும். காலகட்டத்தில் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். பிள்ளைங்க கூட உங்களுடைய பேச்சு கேட்காம சின்ன சின்ன வாக்குவாதத்தில் நடப்பாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப கவனமாக அணுகுங்க. இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும், இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அருகில் ஏதாவது நாக தேவதை, அதாவது புற்று இருக்கிற இடமா பார்த்து அந்த நாக தேவதையை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த வணங்கினா நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாகும், நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் சரியாகும் அப்படின்னு உங்களுடைய ஆழ் மனது நம்பினா மட்டும்தான் கண்டிப்பாக இது உங்களுக்கு சாதகமாக அமையும். ஆழ் மனதை நம்பலைன்னா எந்த ஒரு இது வந்து முன்னேற்றம் இருக்காது. அதனால் முடிந்தால் ரொம்ப நம்பிக்கையோடு செஞ்சிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.